ஹாய், நான் உங்கள் ஞானப்பாட்டி. அதாவது அவன் வெளியே இருந்துக்கிட்டு இருந்தான். அந்த பிள்ளைகள அவன் பார்க்க வேண்டியது இருக்குங்கிறதுனால அவன் அம்மாவும் அவனும் கிடந்து ரொம்ப சங்கடப்பட்டிருக்காவ பிள்ளைகளோட. அதாவது தாய் இல்லாமல் பிள்ளைகள வச்சு பார்த்துக்கிறதும் கஷ்டம் தான். தாய் பக்கத்தில் இருந்தாலுமே கொஞ்சம் நேரம் நம்மகிட்ட விளாடும், அதுக்கப்புறம் அது ஓட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த பிள்ளையும் அங்கே ரொம்ப சேரா பண்ணியிருக்கும் போல இருக்குது. அதனால் அவன் கிடந்துக்கிட்டு அங்கே வெளியே இருந்துட்டு இன்றைக்கி வந்துடணும் வந்துடணும் வந்துடணுன்ட்டே கிடந்தான். இந்த அம்மாவும் அங்கே ஓடிச்சு இங்கே ஓடிச்சு ஒன்றும் பண்ண முடியல. இந்த அம்மையாலும் யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. டாக்டர் அம்மா வெளியே விட்டா தான் நமக்கு நோட்டுக்கிட்டு எல்லாம் போட்டிருப்பாங்க. இவ்வளோ நாளாக அவங்க மருத்துவம் பார்த்தது, நம்ம குழந்த பிறந்தது, குழந்த தாய் பிள்ளை நல்லா இருக்காவா அப்படிங்கிறதுக்கெலாம் ஒரு நோட்டு போட்டு எழுதி நமக்கு தருவாங்க. அந்த நோட்டு தந்தால் தான் நம்ம ஆஸ்பத்திரி விட்டே வெளியே வர முடியும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம தனியாக வர முடியாது. இங்கேயும் நம்மளை விட மாட்டாங்க. இந்த பிள்ளை என்ன செஞ்சிச்சு பிறகு, நீ பிள்ளைய தூக்கிட்டு நீ மொதல் போ, நான் என் வீட்டுக்கு நான் போய் ஆகணும், இல்லைன்னா என் புருஷன் என்ன இங்கே வராத போகாதன்னு சண்டை போடுறாரு அப்படின்னு சொல்லி அது பேச ஆரம்பிச்சிட்டா. அவரும் அங்கே பேசிட்டார். அதாவது என்னென்னா, நீ உன் அம்மா வீட்டுக்கே போயிரு, இனிமேல் என் வீட்டுக்கு அங்கே வரக்கூடாது, நான் கிடந்து சங்கடப்பட முடியாது உன்னால், ஆஸ்பத்திரியில் எத்தனை நாளைக்கு நான் காத்து கிடக்க முடியும் வாங்கி வாங்கி தந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி அவரும் எரிச்சப்பட ஆரம்பிக்க, கடைசியில் இவ தாயும் பிள்ளைகளை ரெண்டு பேருக்கும் கவிச்சு கவி, நீங்கள் போய் பிள்ளைய தூக்கிட்டு நீ முன்னால் போ, நான் வாரேன் அப்படின்னு அவள் சொல்கிறாள். பிள்ளைய தூக்கிட்டுலாம் வெளியே வர முடியாது. அந்த மாடியில் மூணாவது மாடியிலேருந்து ரெண்டாவது மாடிக்கே பிள்ளைய கொண்டு வர முடியாது. ஆஸ்பத்திரி வாசலை விட்டு வெளியே தாண்ட முடியாது. அந்தளவுக்கு தான் அவங்க பிள்ளைகளெல்லாம் பாதுகாப்பு அவ்வளோக்குள்ள வச்சுருக்காங்க. பிள்ளைகளை கவுண்டருவாங்க வாங்கிடுவாங்கன்னு சொல்லி யார் எட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கண்ணு கருத்துமாக இருப்பாங்க எல்லாருமே. ஓயாமல் சொல்லவும் செய்வாங்க, பிள்ளைகளெல்லாம் பத்திரமா பார்த்துக்கிடுங்க அப்படின்னு. அப்போ அப்படி இருக்கும்போது இவ பிள்ளைய கொண்டுட்டு வெளியே வர முடியாது. எவ்வளோ சொல்லி பார்த்தாவ இவ அவள் கேட்குற மாதிரி இல்லை. புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டை வந்தோடனே இந்த மாதிரி ஆகிட்டு கடைசியில் அவள் பிள்ளைய கொண்டு போங்க. அந்த அந்த அம்மா பாத்தியில அக்காவை என்ன பேசுகிறான்னு, பிள்ளைகளை கொண்டு நான் வெளியே போக முடியுமா அப்படின்னு சொல்லி அது அது பேசுது. ஏற்கனவே அங்கே உள்ளுக்கு பெட்டில் இருக்கவங்க வார்டில் இருக்க முடியாமல் பிள்ளைகளை தூக்கிட்டு நான் இப்போவுமே நான் போயிடுவேன், நான் கொண்டு நர்ஸு மாட்டெல்லாம் சண்டை போட்டுட்டு வெளியே வருவாங்க. வெளியே தாயும் பிள்ளையும் வெளியே வந்த மாதிரி தான் இருக்கும். வந்த வேகத்துலேயே மாடிக்கு வருவாங்க. என்னென்னா அவள் அங்கேருந்து பற்றி கொண்டு ஆஸ்பத்திரி உள்ளே கொண்டு விட்ருவா. அப்படி எத்தனையோ குடும்பம் போயிட்டு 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 வந்துட்டு கிடக்கும். வாசல் வரைக்கும் போக வாசலுக்கு அங்கே வெளியே போக முடியாது. டிஸ்சார்ஜ் பண்ண நோட்டை இதை காமிக்கணும், சீட்டை காமிக்கணும், நோட்டை காமிக்கணும், எல்லாம் காமிச்சு தான் வெளியே போகணும். இத்தனை பேர் டிஸ்சார்ஜ்னால் அது அவங்களுக்கு முன்னக்கூட்டியே தெரிஞ்சிடும். அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம பிள்ளைய கொண்டு போக முடியாது. இந்த மாதிரி நடந்துகிட்டு இருந்துச்சு. இது எல்லா வீட்லேயும் நடந்துகிட்டு இருந்துச்சு. எல்லா வீட்டுக்குள்ளேயும் அந்த பிரச்சனை தான். அதே மாதிரி எங்களுக்கு எதிர்த்த பெட்டில் ஒரு அக்கா உட்காந்துருந்துச்சி. அது எங்களுக்கு 4 நாளைக்கு முன்னாலே, என் பிள்ளைக்கு பிறக்க முன்னாடியே 4 நாளைக்கு முன்னாடியே அங்கே குழந்த பிறந்திருக்கு. அவிய அந்த பிள்ளைய பார்த்துக்கிட்டு இருந்தாவ. அந்த பிள்ளைய பார்த்துக்கிட்டு இருந்தால் அந்த அம்மாவை பார்க்கச்சுல ஆளை பார்க்கும்போது நல்லா சிரித்த முகமாக இருக்கிற பொம்பளை மாதிரி நல்லா இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு ஆளை பார்த்த உடனே இந்த ஆள் பேசும் பேசாது அப்படிங்கிறது நமக்கு முகத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சு போகும். இது கலகலன்னு பேசும், சிலது இது பேசாது, இது இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி தெரியும். அந்த மாதிரி அந்த அம்மா வந்து நல்லா பேசுகிற பொம்பளை.
அது முகத்தை பார்த்தோன்னே தெரியுது, யார்ட்டனாலும் கலகலன்னு வாய் நல்லா பேசும் அப்படின்னு பொம்பளை. ஆனால் அது அமைதியாக உட்காந்துட்டு ஒரு இடத்துல உட்காந்து கவலையோடு உட்காந்துருக்கு. நாங்களும் என்னடா இப்படி உட்காந்துருக்கு, இப்படி யாரும் உட்காந்துருக்க பார்க்கலையே அப்படின்ட்டு என்னாச்சுக்கா அப்படின்னு சொல்லி போய் பக்கத்தில் போய் கேட்க போனேன். ஒன்றும் இல்லைக்கா அப்படின்ட்டு. அதனால சரி பேச விருப்பம் இல்லை அப்படின்ட்டு நான் பக்கத்தில் வந்து இந்த அக்காட்ட வந்து சொன்னேன். அதுகிட்ட போய் பேச போனேன். அது ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லி தட்டி கழிக்குது அப்படின்னேன். உடனே அப்படியா, நீ உங்களுக்கு பேச தெரில, நான் போய் என்ன ஏன்னு கேட்டு வரேன் பாருங்க அப்படின்ட்டு போயிட்டாங்க. நானும் சரி இந்த பிள்ளைய என் பேரனை கொஞ்சம் தான் இந்த வெந்நியை வெளியே முக்கி தொடச்சிட்டு உட்காந்துருந்தேன். ஐயோ போனாவா போனாவா அதில் போய் அந்த அம்மாக்கிட்ட போய் நின்றுக்கிட்டு, ஏக்கா என்னத்துக்கு இப்படி ஒரு மாதிரியா இருக்கியே அப்படின்னு கேட்டிருக்கு. கேட்டவுடனே ஐயா ஒன்றும் இல்லைக்கா அப்படின்ட்டு அது உடனே இது என்ன செய்யிட்டு இந்த பிள்ளையும் பார்த்துட்டு அவளையும் பார்த்துக்கிட்டு அப்படியே அதிலே நின்றுட்டு வந்துட்டேன். வந்தோடனே நான் வந்து ஏக்காண்டிச்சு. உடனே ஏன் பேசிட்டு வந்துட்டுல என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். என்னத்தை சொன்னா, உங்கள்கிட்ட சொன்னது தான் என்கிட்ட சொன்னாவ அப்படின்னுச்சு. அதனால அப்படியே ஐயோ பேசுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குன்னு பார்த்தாச்சுன்னா போச்சா அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரி நான் தொடச்சி கிடச்சி போட்டு வரேன், நல்லா போய் வெளியே உட்காருவோம் சித்த நேரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையும் இந்த அம்மா என்னென்னா அந்த பிள்ளைகிட்டையும் மகாட்டையும் சரியான பேச்சு கிடையாது. ஆனால் பேசும் கத்தும்போது இந்த அம்மா தான் கந்து ஏதாவது சல சலன்னு பேசி சத்தம் போடுது. மிச்சப்படி அந்த பிள்ளை வாயே பேசுறதில்ல. அது பாட்டுக்கு அம்மா இந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்கு. நாங்கள் அப்படி பேசிக்கிட்டு நிற்கையுமே அவங்க சம்மந்தாருன்னு ஒரு ஆள் உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்தாங்க. உள்ளே வந்து ஆளை பார்க்கச்சுல கிறிஸ்தவ பொண்ணு நல்லா பார்க்க தெரிஞ்சிச்சு. கிறிஸ்தவ அம்மா, அதாவது பெரிய ஆள் கிறிஸ்தவங்க. ஏன்னா காத்திர கழுத்தில் ஒன்றுமே கிடையாது, பெந்தேகோஸ்தே சபை மாதிரி இருந்துச்சு. வந்தாவ வந்து மருமகிட்ட போய் நின்றுட்டு எதெல்லாம் கொஞ்சம் குசு குசுன்னு பேசினாவ. ஒரு சின்ன டிஃபனில் சாப்பாடு கொண்டு வந்திருந்தாவ, அதை கொண்டு கையில் கொடுத்தாவ. ஒரு சம்மந்தார் இருக்காவ கூட கொஞ்சம் சாப்பாடு கொண்டு வந்துருக்கலாம். ஒரே ஒரு டிஃபன் தான், சின்ன டிஃபனில் சாப்பாடு வந்துச்சு. அதை மட்டும் அந்த பிள்ளை கையில் கொடுத்தாவ. கொடுத்துட்டு அந்த பேரனை எடுத்தாவ, முத்துனாவ, மலத்திட்டு கிடத்தி போட்டுச்சு. அது பாட்டு போயிட்டு இந்த அம்மா இருந்த பக்கம் திரும்பி கூட பார்க்கல. இது வந்து அந்த அம்மைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிட்டு போல்.